நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ஒரு வேலைவாய்ப்பு செய்தியை தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்க, அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வேலைவாய்ப்பு செய்தி என்ன அப்படின்னா, இது வந்து பார்த்திங்கன்னா வனத்துறை சம்மந்தப்பட்டது. dharmapuri வனக்கோட்டத்தில் ஒரு தொழில்நுட்ப உதவியாளர் மற்றும் ஒரு தரவு நுழைவு இயக்குபவர், சரிங்களா? இது பார்த்திங்கன்னா ஒப்பந்த அடிப்படையிலான பணி தான். பணிக்கு தகுதியானவர்களிடம் விண்ணப்பம் வரவேற்கப்படுகிறதுன்னு கொடுத்துருக்காங்க. தொழில்நுட்ப உதவியாளர் பணியிடம் இது பார்த்திங்கன்னா ஒன்று. இதுக்கு பார்த்திங்கன்னா கல்வி தகுதி பார்த்திங்கன்னா பிஎஸ்சி வனவியல், அது வேளாண்மை, சரிங்களா? இது வந்து பயின்று இருக்கணும். அல்லது எம்எஸ்சி வனவிலங்கு உயிரியல், வாழ்க்கை அறிவியல், தாவரவியல், பாட்னி கேட்டிருக்காங்க. விலங்கியல், ஜுவாலஜி, இயற்கை அறிவியல் அல்லது அதற்கு இணையான 2 வருட அனுபவம் கொண்ட கள நிலை ஆராய்ச்சியில் கணினி அறிவுடன் அல்லது எம்சிஏ அல்லது நீங்கள் பாருங்கள் கீழே எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதற்கு சமமான எம்ஐஎஸ்சி, ஜிஎஸ்சி 2 வருட அனுபவம் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா தமிழ்நாடு வனத்துறையின் பணியாளர்கள் தர ஊதியம் 4800 மற்றும் அதற்கு மேல் உரிய அனுபவத்துடன் ஓய்வு பெற்றவர். இதெல்லாம் வந்து தகுதியாக வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா தரவு நுழைவு இயக்குபவர். இது பார்த்திங்கன்னா ஒன்று கணினி பயன்பாடு, கணினி அறிவியலில் ஏதாவது ஒரு பட்டம், சரிங்களா? பட்டம் படிச்சிருந்தாலும் சரி அல்லது டிப்ளமோ பட்டயம் படிச்சிருந்தாலும் சரி, அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தில் ஓராண்டுக்கு குறையாத பணி அனுபவம், சரிங்களா? அது வந்து கேட்டிருக்காங்க. அல்லது தொழில்நுட்ப கல்வி இயக்குநத்தால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தில் கணினி பயன்பாடுகளில் சான்றிதழ் ஏதேனும் பட்டம் அதாவது டிப்ளமோ அல்லது டிகிரி வந்து பெற்றிருக்காங்க. 2 ஆண்டு குறையாத அனுபவம் சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா தொழில்நுட்ப கல்வி இயக்குநத்தால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தில் விண்ணப்பங்களில் சான்றிதழுடன் உயர்நிலை தேர்வில் ஹையர் செகண்டரி தேர்ச்சி, அதாவது சர்டிஃபிகேட் வச்சுருந்தாலும் சரி அல்லது அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தால் 5 ஆண்டுகளுக்கு குறையாத பணி அனுபவம். இதுக்கு பார்த்திங்கன்னா +2 சர்டிஃபிகேட் கோர்ஸு அல்லது 5 ஆண்டு, அதோட 5 ஆண்டு பணி அனுபவம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க, சரிங்களா? கீழே பார்த்தீங்கன்னா விண்ணப்ப படிவம் கொடுத்துருக்காங்க. அதே போல் விண்ணப்பங்கள் பெறப்பட வேண்டிய கடைசி நாள் 22/6/2023 5:45 மணிக்கு வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? டைமு நீங்கள் அந்த டேட்குள்ளே இதுக்கு வந்து அப்ளை பண்ணிடணும், சரிங்களா? அடுத்து முக்கியமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உள்ளூர் மொழி அறிவு, dharmapuri மாவட்டத்தின் நிலப்பரப்பு, உள்ளூர் கலாச்சார பின்னணி, தொழில்முறை அனுபவம் விண்ணப்பதாரர்களுக்கு dharmapuri சேர்ந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உள்ளூரில் இருக்கிறவங்களுக்கு முன்னுரிமை சொல்லியிருக்காங்க. அடுத்து வனத்துறையின் செயல்பாடுகள், அவர்களின் தகுதி, தொழில்முறை அனுபவம் மற்றும் சம்மந்தப்பட்ட துறையில் திறனுக்கு ஏற்றவாறு மதிப்பெண் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அது பார்த்திங்கன்னா பதிவு செய்யப்பட்ட தபால், விரைவு அஞ்சல், கொரியர் மூலம் தகவல் அனுப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது அரசு சிவில் உதவி அறுவை சிகிச்சை நிபுணர் தரத்திற்கு குறையாத அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவ அலுவலரிடம் உடல் தகுதி சான்றிதழை சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கீழே வந்து ஃபோன் நம்பரோட அட்ரஸும் இருக்குது. விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி நீங்கள் ஃபோன் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கலாம், சரிங்களா? மாவட்ட வன அலுவலர், dharmapuri வனக்கோட்டம், dharmapuri, சரிங்களா? இந்த தகவல் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி.